வணக்கம் மக்கள் நிருபர்கள் நேயர்களுக்கு வணக்கம். சார், இன்னைக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டா, நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, AIADMK கெலிக்கிறதுக்கு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு நல்ல கேள்வி கேட்டீங்க. அது வந்து அதுக்கு நான் என்னுடைய மனசுல இருக்கிறது, நான் ஒரு தொண்டன், ஆரம்ப காலத்தை மூத்த தொண்டன், கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு மூடும் ஒரு ஊன்றுகோலா இருந்தவன். என்னுடைய கருத்தை இந்த சேனல் வாயிலாக நான் பதிவு செய்யணும்னு ஆசைப்படுறேன் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மிக சிறப்பாக மாபெரும் வெற்றி பெறறதுக்கு பெரிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்கு சார். அந்த வாய்ப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, பிரிஞ்சு இருக்கிற எம்ஜிஆர் மன்றங்களை, நாடெங்கும் உள்ள எம்ஜிஆர் மன்றங்களை ஒன்றாக இணைத்து எம்ஜிஆர் மன்ற மாநாடு ஒண்ணு மதுரையில் நடத்துங்க, இல்லைன்னா திருச்சியில நடத்துங்க, இல்லைன்னா கோயம்புத்தூர்ல நடத்துங்க, இல்ல சென்னையில தலைநகர்ல நடத்துங்க. எங்க ஆனா இடம் வேணும். முதல்ல இடம் பெருசா பாத்துக்குங்க. தயவு செய்து தயவு செய்து எடப்பாடியாருக்கு தான் இது நான் சொல்றது, எடப்பாடியாருக்கு தான். கிங் மேக்கர், கிங் மேக்கர் புரட்சி தமிழர் எடப்பாடியாருக்காக தான் நான் சொல்றது. எம்ஜிஆர் மன்றங்களை தயவு செய்து கூட்டுங்கள். எம்ஜிஆர் மன்றங்களை எல்லாரையும் கூப்பிட்டு நீங்க நடத்துனீங்கன்னா, ஒதுங்கி இருக்கிறவங்க அத்தனை பேரையும் எம்ஜிஆர் மன்றத்துக்காரங்களை கூப்பிட்டீங்கன்னா கடல் மாதிரி வருவாங்க சார், கடல் மாதிரி. நான் தப்பா நினைக்காதீங்க, மத்த கட்சிக்காரங்கெல்லாம் தப்பா நினைக்காதீங்க. ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்கிற AIADMK ஒரு தொண்டன் தனிப்பட்ட முறையில நான் ஒரு தொண்டன், என் வீட்டுல இருக்கிற ஓட்டு இல்லாம நானு ஒரு அஞ்சு பேர் கேன்வாஸ் பண்ணி அஞ்சு ஓட்டு போட வச்சுட்டேன்னாக்கா, அதே மாதிரி இந்த ஒன்றரை கோடி தொண்டர்களும் அஞ்சு பேரை இட்டுன்னு வந்து ஓட்டு பதிவு பண்ணி வச்சுட்டாங்கன்னாக்கா, அஞ்சு வாக்காளர்களை இட்டுன்னு வந்து பூத்துல இட்டுன்னு போய் ஓட்டு போட வச்சு அவங்கள சந்தோஷமா வீட்டுக்கு அனுப்பிச்சு வந்தாக்கா சார் ஆறு கோடி ஓட்டு வரும் சார். ஆறு கோடி மொத்தம் தமிழ்நாட்டில் இருக்கிறது ஏழு கோடி மக்கள் தொகை. ஏழு கோடியில ஆறு கோடி நமக்கு வந்துச்சுன்னா மீதி ஒரு கோடி இந்த உதிரி கட்சிக்கு இதுதான் இருக்குது பாருங்க. திமுக, காங்கிரஸ் இதெல்லாமே பிரிச்சுக்கிட்டோம் சார் அவங்களுக்கு. இது நான் சொன்ன இந்த கருத்தை வந்து நீங்க கால்குலேட்டர் வச்சு நீங்க போட்டு பாருங்க.
ஒன்றரை கோடி தொண்டர்களை வச்சுக்கிட்டு நீங்க போட்டீங்கன்னா சார் இருநூத்தி முப்பத்தி நாலு சாலரி சார், எதிர்கட்சியே கிடையாது சார், எதிர்கட்சியே கிடையாது. அந்த அளவுக்கு ஓட்டு விழுந்துரும் சார். நீங்க கூப்பிடாம இருக்கிறது தான் தப்பா இருக்குது. எனக்கு நல்லா தெரியுது. என் பழைய நண்பர்கள் எல்லாம் நான் பார்த்து பேசுறேன் இப்போவும். என்ன நம்மளை கூப்பிடவும் மதிக்க மாட்டேன்றாங்க, ஏன் மதிக்கலாம் நம்மள, இப்படிதான் பேசுறாங்க. இதெல்லாம் நான் எத்தனையோ தடவை உங்களுக்கு எழுதி கொடுத்துட்டேன், தலைமை கழகத்துக்கு எழுதி கொடுத்துருக்கிறேன். ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, கட்சி எப்படி இயக்கணும், எப்படி பண்ணணும், எந்தெந்த சந்தர்ப்பத்துல. நான் வந்து என் நண்பர் ஸ்டாலின் எனக்கு நண்பர் தான். நான் திமுகவுக்கு போக கிடையாது. எம்ஜிஆர் கொள்கை தான் எனக்கு, அண்ணா திமுக தான். நான் செத்தாலும் எம்ஜிஆர் கொள்கை அண்ணா திமுக தான். ஆனா இதுல ஒரு பெரிய ரகசியம் இருக்கு சார். ஒரு சந்தர்ப்பம் சொல்றேன். மக்கள் திலகம் வந்து நல்ல பொற்கால ஆட்சி கொடுத்துட்டு போனார் சார். தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னென்ன செய்யணுமோ திட்டங்கள் எல்லாம் தீட்டி காலேஜுங்கெல்லாம் ஓப்பன் பண்ணி ஏ படிக்க வச்சிட்டாரு சார். பர எல்லாரையும் இன்னைக்கு பசியோட இருக்கிற பசங்களுக்கெல்லாம் பசி தீர்த்து அவங்களை காலேஜில் படிக்க வச்சு நல்லபடியா இன்னைக்கு நல்லபடியா இருக்காங்க சார். நான் பெரிய பெரிய அதிகாரிகளை பாக்குறேன். நானும் சத்துணவு சாப்பிட்டு தான் நான் இந்த நிலைக்கு வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லும் போது என் கண்ணுல தண்ணி வருது சார். அந்த மாதிரி இந்த கட்சியை அம்மா ஜெயலலிதா கிட்ட சொல்லிட்டு கொடுத்துட்டு போனாரு சார். ஜானகி அம்மா எடுத்துன்னு வந்து ஜெயலலிதா கிட்ட கொடுத்துட்டாங்க சார். ஜெயலலிதா அம்மா கூட சூப்பரா பண்ணாங்க சார். சார் ஜெயலலிதா ஆட்சியில குறைகளை சொல்லவே முடியாது. இந்த மன்னார்குடி மாப்பியாங்க வந்து சேர்ந்ததால் தான் அந்த அம்மாவுக்கு கெட்ட பேரு. அந்த அம்மாவுக்கு வந்த வழக்குகள் அத்தனையும் இந்த மன்னார்குடி மாப்பியாக்களால தான் வந்தது. நீங்க நினைச்சு பாருங்க, புஸ்தகத்தை தேடி பற்றி பாருங்க. எம்ஜிஆருடைய ஆத்மாவும் ஜெயலலிதாவுடைய ஆத்மாவும் எடப்பாடியார் மூலியமா இன்னைக்கு செயல்பட்டுக்கின்னு இருக்குது. எடப்பாடியார் தான் இன்னைக்கு அந்த ஆத்மாக்களோட செஞ்சு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நல்லா பண்றாரு. நிர்வாகம், கட்சியை கட்டுக்கோப்பு, அருமையான கட்டுக்கோப்புல கொண்டு போறாரு சார். ஓபிஎஸ் வந்து அவர் பாவம் சார். அவரு அவர் பார்த்த பரிதாபமா இருக்குது. ஒரு நாலு பேரை வச்சுக்கிட்டு அவரு சும்மா அவரு வந்து பேஸ்புக்லயும் நோட்டு புக்லயும் அதுலயும் இப்படி அப்படின்னு எழுதுறது எனக்கு பிடிக்கல சார். நீ பேசாம இரு. யார் சொல்லுது? எடப்பாடியார் சொன்னார், பேசாம இரு, அண்ணா திமுக கெலிக்கிறதுக்கு நீ பாடுபடு, உனக்கு உனக்கு உரிய மரியாதை வந்து சேரும். அவரு சொன்னது, நான் சொல்லல. நானா இருந்தா வானான்னு தான் சொல்லுவேன். எடப்பாடியார் சொன்னார் பேசாம இரு அப்படின்னாரு. அவரு கேட்கல. கேட்காம அவரு கூட நல்லவர் தான். யாரோ தூண்டி விட்டு தூண்டி விட்டு அவரு நீ ஒண்ணு இப்படி ஆக்கிடுற, ஒண்ணு அப்படி ஆக்கிடுற அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. தப்பு சார், நம்பாத சார், தயவு செய்து.
என்ன சார் கவர்னர் டீ பார்ட்டியில போய் பத்து மணிக்கு டீ பார்ட்டி என்னன்னு ஏழு மணிக்கே போய் உட்காந்துக்கிறீங்க. என்ன சார் வேலைக்காரன் வர்றதுக்கு முன்னாடி போய் உட்காந்துக்கிறீங்க, டேபிள் போயிடுவான்னு சொல்லிட்டு கேவலமா இல்லை சார்? எடப்பாடியார் வந்து நல்ல ஆட்சி கொடுத்தாரு சார். ஜனங்க மத்தியிலே நல்ல டாக்கு, நல்ல அருமையான எடப்பாடியார் வந்தா எங்களுக்கு நல்லா செய்வாரு, ஜனங்களுக்கு நல்லா புரிஞ்சு போச்சு சார். எடப்பாடியார் ஒன்றும் தோக்கல சார். போன தேர்தலில் கூட தோக்கல, முப்பத்தி ஒரு சதவீதம் தான் கம்மியா இருந்தது. அதுவும் யாரால? இந்த இந்த தீய சக்திகளால தான். தயவு செய்து இந்த தீய சக்திகளை கூட தயவு செய்து நான் கையெழுத்து கும்பிடுறது என்னன்னு கேட்டாக்கா, எம்ஜிஆருடைய கட்சி, எம்ஜிஆருடைய உருவாக்கின தொண்டர்களுக்காக கொடுத்துட்டு போனாரு சார். சார் எடப்பாடி என்ன சினிமா நடிகரா சார்? பெரிய முட்டாசு மிராசுதாவா? சாதாரண ஒரு விவசாயி தானே சார். அவரு வந்தாரு, ஒரு தொண்டை வந்தாரு, அந்த மாதிரி வா, உனக்கு தகுதி இருந்ததுன்னா வா, நாங்க எல்லாம் ஏத்துக்கிறேன், எனக்கு பின்னாடி நீ வந்த நாங்கெல்லாம் ஏத்துக்கிறேன். ஓபிஎஸ் தான் கேட்கிறேன், நீ முதலமைச்சர் வரும்போது நாங்க ஏத்துக்கணுமா இல்லையா? நீங்க வந்து பெருமையா இருக்கணும். தயவு செய்து இந்த ஓபிஎஸ் பின்னாடி இருக்கவங்களும், அம்மையார் சசிகலா அவர்கள் பின்னாடி இருக்கவங்களும், இந்த டிடிவி தினகரன் தம்பி அவர் பின்னாடி இருக்கவங்களும் தயவு செய்து தயவு செய்து உங்க அத்தனை பேர் தொண்டர்களையும் எடப்பாடியார் வருக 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 வருகன்னு தான் கூப்பிட்டாரு. இந்த நாலு பேரை தவிர்த்து தான் மற்றவங்க எல்லாம் வரலாம், எப்பனாலும் வரலாம்னு தெரியும். பேப்பர்ல கொடுத்துருக்காரு, டிவியில பேசியிருக்காரு. வந்து சேர வேண்டியதுதானே சார். ஏன் சார் நமக்கு கூட நீ வாங்க, நான் இட்டுன்னு போறேன், வாங்க, நான் இட்டுன்னு போறேன் எடப்பாடியார்கிட்ட. இந்த நாலு பேரை விட்டுட்டு நீங்க வாங்க, மத்தவங்க எல்லாம் வாங்க, தொண்டர்கள் எல்லாம் வாங்க, நான் இட்டுன்னு போறேன் எடப்பாடியார்கிட்ட. எல்லாம் உங்களாவே நீங்க எல்லாம் இருந்தா தானே சார் கட்சி. நீங்க போய் அங்க போய் புரிஞ்சுக்கின்னு என்ன பண்ண போறீங்க, என்ன சாதிக்க போறீங்க, நீங்க என்ன பண்ண முடியும்? எடப்பாடியார்கிட்ட சாதாரணமான ஆள் நினைக்காதீங்க, புரியுதுங்களா? அவரு பாண்டிய சொன்னார் பாருங்க, அந்த மாதிரிதான் எடப்பாடியார் சிறந்த அரசியல் ஞானி. அந்த அரசியல் ஞானி எப்படி வந்ததுன்னா எம்ஜிஆர் ஆத்மாவும் ஜெயலலிதா ஆத்மாவும் அவருக்குள்ள இருக்காங்க. அதனால்தான் சிறப்பான நிர்வாகம் பண்றது தொண்டர்கள் எல்லாம் ஒரு பின்னாடி இருக்காங்க. இல்ல அப்படின்னா போடா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கட்சி உதவி ஆகிட்டு இருக்கும், புரியுதுங்களா? அதனால வானா சார், AIADMK ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கெலிக்கணும். அது கெலிக்கிறதுக்கு ஒட்டுமொத்த தொண்டர்களும் ஒண்ணு சேரணும். அந்த தொண்டர்கள் எங்க சேரணும்னா எடப்பாடியார் தலைமையில சேரணும், எம்ஜிஆர் மன்றங்களாக அங்கே சேரணும். அதுதான் சார் என் கோரிக்கை சார். நன்றி சார், வணக்கம்.